கரூர்ல ஒரு இடம் கொடுக்குறீங்க, உங்களை நம்பி நாங்க எப்படிங்க கரூருக்கு வர முடியும்? என்ன பாதுகாப்பு நீங்க கொடுப்பீங்க?
எங்களோட தலைவரினுடைய பாதுகாப்பு வந்து நீங்க வந்து பெரிய அக்கறை கொண்டவங்க. இன்டர்னலா நாங்க எவ்வளவு ஆய்வு பண்ணுவோம் தெரியுமா? பகல் இரவா தூக்கத்தை தொலைச்சிட்டு எவ்வளவு பெரிய டீம் வேலை செஞ்சுட்டு தெரியுமா?
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க ஒரு நீ சூம்பிக்கண்ணா. இப்படி.
சார் வீட்டுக்கு பிரைவேட்டா போறதுல என்ன சார்
சொல்லுங்க? போக மாட்டாங்க.
ஏன் போக முடியாதுங்க?
ஏங்க ஒரு ஒரு குடும்பத்துக்கு கூட ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. அவங்க கூட தனியா பேசணும்னு விரும்புறாரு. அந்த டீம் சொல்லியிருக்காங்க நாங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு.
ஆறுதல் பெற வந்தவர்களோடு விஜய் சந்திப்பு அப்படிங்கிற ஒரு செய்தியை ரொம்ப அருவருப்பா உறுத்தலா இருக்கு.
தம்பி, பொதுவா எல்லாரும் நேர்ல போய் தான் ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனா அண்ணன் என் வீட்டுக்கு கூப்பிட்டு தான் ஆறுதல் சொல்லுவேன்.
இந்த ஊர்ல எங்க என்ன நடந்தாலும் அண்ணன் தான் கூப்பிட்டு ஆறுதல் சொல்லுவாரு.
அங்க போறதுக்கான சூழல் இல்ல, வாய்ப்பு அமையலன்னு சொல்லுவாங்க.
வாய்ப்பு அமையலன்னு எப்படி பூனை குறுக்க வந்துட்டா? ஊர்ல சொல்லுவாங்க தெக்க சூளம், வடக்க சூளம், மேக்க சூளம், அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சூளமா?
இப்ப ஏன் சத்திரம் கிடைக்கல? வீட்டுக்கு போக முடியாது சார், போக முடியாது சார். பிராக்டிகலா டிஃபிகல்டிஸ் சார், பிராக்டிகலா டிஃபிகல்டிஸ் இருக்கு சார். ஏன்னா நாங்க அந்த போய் அந்த குடும்பத்தை பார்த்துட்டு வந்திருக்கோம் சார். அது வந்து ஒரு ரோடு, ரோட்ல இருந்து உள்ள ஒரு சந்து மாதிரி ஒரு நானூறுல இருந்து ஐநூறு மீட்டர் உள்ள போகுது சார்.
முன்னூறு மீட்டர் தானே, முன்னூறு கிலோமீட்டர் இல்லையே, முன்னூறு மீட்டர் தானே, நடந்து போலாம்ல. ஏன்னா ஒரு சப்பரம் வச்சு பல்லாக்கு வச்சு தூக்கிட்டு போமா?
அந்த ஐநூறு மீட்டருக்குள்ள இவரை கூட்டிக்கிட்டு போயிட்டு வரதுக்குள்ள அக்கம் பக்கத்துல இருக்கிற வீடுகள் சந்துகள் மூலமா மீண்டும் இந்த ஒரு கூட்டம் சேர்ந்து ஒரு துயர சம்பவத்தை ஒரு வீட்டுல போய் கேட்கிற இடத்துல
டிஜிபி ஆபீஸ்க்கு ஒரு மனு கொடுத்தாங்க பாருங்க. யாரும் குறுக்க வரக்கூடாது, ஆடு மாடு பேரக்கூடாது, எறும்பு கூட கிராஸ் ஆகக்கூடாது, கொசு வந்துடக்கூடாது, ஜீரோ டாலரன்ஸ், ஈவு இறக்கம் இல்லாம எவனையும் பக்கத்துல விடாத.
மீண்டும் ஒரு கூட்டம் சேர்ந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா யார் சார் பொறுப்பெடுப்பாங்க?
புஸ்ஸி ஆனந்த் தீர்க்கதரிசியில அப்பயே சொல்லிட்டாரு, அவர் இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் பெரிய பிரச்சனை.
யோ, நாங்க எல்லாத்துக்கும் ரெடியா. அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம்.
புஸ்ஸி ஆனந்த் தீர்க்கதரிசியில அப்பயே சொல்லிட்டாரு, அவர் இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் பெரிய பிரச்சனை.
நக்கல்யா அவனுக்கு.
அததான் சார் பிரச்சனை.
இல்ல அது மட்டும் இல்லையா, இப்ப இவங்க வந்து அரசாங்கம் வந்து
சின்ன தம்பி படம் பாத்திருக்கீங்களா நீங்க? குஷ்பு வீட்டை விட்டு வெளில போது இந்த குரங்கெல்லாம் கூட கண்ணை மூடிட்டு ஓடிடும். நீங்க என்ன சின்ன தம்பி குஷ்புவா நீங்க?
எனக்கு எனக்கு கரூர்ல தனியார் எனக்கு கரூர்ல ஒரு சத்திரம், ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்க. அடுத்த எப்ப வாங்கி கொடுக்கறாரு சொல்லுங்க. நான்
அண்ணனுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க.
முட்டை, நாட்டு முட்டை, பச்சை முட்டை எல்லாம் வாங்கி கொடுத்து அவரை தேய்ச்சிட்டு வர சொல்லுங்க. ஐயோ பாவம், நீங்க அழாதீங்க சார்.
பேசி விஜய் சாரை வர வைக்கிறேன். அவரால பண்ண முடியுமா?
நீங்க எங்க விஜய் சொல்ல, எங்க விஜய் அதிகாரப்பூர்வமா சொல்ல சொல்லுங்க. நாளைக்கே சொல்றேன். நாளை இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க இப்ப கிளம்பி வர சொல்லுங்க. நான் என் சொந்த மண்டபத்தை தர்றேன்.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
எந்த பாதிப்பு வராது காமேஷ்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
கரூர் போக கூடாது அப்படின்றதுக்காக தான் எங்களுக்கு சிக்னல் ஓபன் பண்ணி கொடுங்க, ஸ்பீட் பிரேக் இருக்கக்கூடாது. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்தாரு, சைனாவுடைய பிரதமர் ஜி ஜின்பிங் வந்தாரு, இவங்கெல்லாம் வரும்போது கூட இவ்வளவு கட்டுப்பாடானு தெரியல.
உன்னை அசிங்கப்படுத்தினதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
அதாவது இவங்க சென்னையில இருந்து கரூர் போயிட்டு வர்றதுக்கு ஏதோ லாகூருக்கும் பெசாவருக்கும் ராவல்பிண்டிக்கும் போயிட்டு பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டு வர மாதிரி அவ்வளவு சீன் போடுறாங்க.
வெக்கமா இல்ல? வேற எங்கேயாவது போய் ஒரு நல்ல வேலை பார்க்கலாம்ல.
No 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 no, that is stupidity you know.
ஏன்னா மக்களை சந்திக்கணுன்ற இவங்களுக்கு நோக்கம் எண்ணம் கிடையாது. நீங்க மண்டபம் கிடைக்கலன்னு சொல்ல இதெல்லாம் ஒரு சாக்கு போக்காங்க. இப்ப அண்ணா எடுத்து தரேன்றாங்க மண்டபம், போக சொல்லுங்க.
கரூர்லயே வச்சிருக்காரு,
வச்சிருக்காரு, போக சொல்லுங்க.
தலைவரே, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
கண்டிச்சுக்க. இப்ப யார் உன்ன கேட்டா?
இப்ப நான் என்ன சொல்றேன், சரி, மண்ட ஒரு இவ்வளவு பெரிய பணபலம் பொருந்திய ஒரு அரசியல் கட்சி, இவ்வளவு பிரம்மாண்டமாக கோடிக்கணக்கில் செலவு பண்ணி போடக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு மண்டபத்தை பிடிக்க முடியலன்னு சொல்றதுக்கு நீங்க அசிங்கப்பட வேண்டாமா?
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுனா பெரிய மீச. டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எதுக்கு அடிக்கடா?
சரி, அது மண்டபம் கிடைக்கல, ஒரு திடலை பிடிச்சி ஒரு பந்தல் அமைச்சு நடத்துங்க, ஒரு மாநாடு மாதிரி அவங்க அவங்கள மட்டும் அழைச்சி நடத்துங்க, என்ன பிரச்சனை?
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டும் கேட்காத மாதிரி.
அதாவது விஜய்னாவோட பலமும் மக்கள் தான், பலவீனமும் மக்கள் தான் சார். ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கும். ஆதவ் அர்ஜுன் ப்ரோ, ஆதவ் ப்ரோ வந்து ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. நீங்க வெளியில வரல வெளியில வரலன்னு சொல்றீங்க, ரெண்டு மாசத்துல எங்க தலைவர் வெளியில வர போறாரு, பெரிய பிரச்சனை வரும்.
மர்க்கா சொல்லு.
விஜய்னாவோட பலமும் மக்கள் தான், பலவீனமும் மக்கள் தான் சார்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஆதவ் அர்ஜுன் ப்ரோ, ஆதவ் ப்ரோ பெரிய பிரச்சனை வரும்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு போறோம்.
அதாவது இவங்க எதிர்க்கிறாங்க, ஒரு கட்சி தலைவரை நோக்கி பயணிக்கிறாங்கன்னா அப்படியே ஒரு மடைமாற்றம் பண்ணி எல்லா மக்களையும் தவறா பேசுவீங்க இளைஞர்களை. இந்த இளைஞர் கூட்டம் தான் சார் ஜல்லிக்கட்டை வாங்கி கொடுத்துச்சு.
இங்க வந்துகிட்டு புதுசா கான்செப்ட் என்னென்ன பேசுறாங்க.
அன்னைக்கு அண்ணனும் தம்பியுமாக இரண்டு பெண்கள் இரண்டு ஆண்கள் கூட ஒரு வாரம் உட்கார்ந்துட்டு இருந்தோம். ஒரு தவறு நடந்துச்சா? எந்த இடத்துலயும் வந்து காவல்துறை மேல கை வைக்கல.
விஜய்க்கு என்ன சார் விஜய்க்கு என்ன சார்
தவறாக கை வைக்கல? தவறாக?
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
சார், நான் இளைஞர்கள் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். இங்க வந்த கூட்ட இளைஞர்கள், இங்க வந்த கூட்ட பெண்கள், வந்தது எல்லாருமே நான் மக்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். ஓவராலா
பண்றது மாமா வேலை முதல்ல இங்கிலீஷ்.
ஜல்லிக்கட்டுல போராடின யாரும் போஸ்ட் கம்பி மேல ஏறல, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறல, பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கல, கம்பிகளை திருடல.
பிரியாணியை சாப்பிட்டுட்டு வாக்கிங் பண்ணி மூஞ்சிய உடைக்கல நாங்க. இந்த இளைஞர்களை தவறா பேசாதீங்க.
ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து கட்டுக்கோப்பா நடந்துச்சு, லட்சக்கணக்கான மக்கள் போராடினாங்க.
அதை தான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம், அதை தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
தாவேக்காவினுடைய ஆர்ப்பாட்டத்துல சிவானந்தா சாலையில சென்ட்ரல் மீடியனை உடைச்சிட்டாங்க,
அண்ணன் மாப்பிள்ள பூரா வெறிநாய்க்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன். ஊரே சரியில்லை இந்த ஊரு.
என்ன ஊரே சரியில்லை?
ஒழுங்காவே பேச மாட்டேங்கிறாங்க.
கம்பிகள் திருட்டு போயிடுச்சு.
கம்பிகளை திருட்டு போல பிரதர், நீங்க ஏதாவது அடிச்சு விடாதீங்க.
மீடியாஸ்ல வந்த செய்தி நான் உங்களுக்கு தாரேன்.
Running in their mind, how can they do it so easily and how much they can.
அதுக்கு காம்பன்சேட் நீங்க பண்ணீங்க குறிப்பிட்ட குறிப்பிட்ட கார்பரேஷனுக்கு தவெக தவெக திருடு போன கம்பிகளுக்கும் சென்ட்ரல் மீடியனுக்கும் சேதமான பொது சொத்துக்கும் நீங்க காம்பன்சேட் பண்ணீங்க.
சார். ரொம்ப சார் பிரதர் பிரதர் ஏன் ஏன் இவ்வளவு பொறாம உங்களுக்கு?
பொறாம ஏன்டா அப்படி இருக்கானுங்க? எவனுமே முன்னேற கூடாதுங்கிறானுங்க, முன்னேறனால பொறாம பிடிச்சி அலையிறானுங்க. என்னத்த சொல்ற?
ஏன் உங்களுக்கு இவ்வளவு பொறாம?
அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
செலவு பண்ணிட்டு இருக்க அவ்வளவு செலவு, இப்பயும் ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தளபதி வீட்டு வாசல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அந்த பணம் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிறாரு மாவட்ட தலைவர். எங்க ஓடுவாரு இப்போ? ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் பண்ணி கிடைக்க ஓடு. எவ்வளவு தூரம் ஓடுங்க ஓடு. நீ ஐம்பதாயிரம் கொடுத்தா உனக்கு போஸ்டிங், நான் கொடுத்தா எனக்கு போஸ்டிங். எச்சத்தனமா இல்ல? எலெக்ஷனை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. முந்தா நாள் நைட்டு பச்சை அப்படி அவர்கிட்ட யாரும் போகாதீங்கன்னு சொல்றாரு. என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் நானு? ஆளே இல்லாம மகளிர் அணி முன்னூறு பேர் இறக்கி வச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகத்துக்காக.
நெஞ்சில் குடியிருக்கும் தொண்டர்களே, இன்று சேலம் முழுவதும் நம் கொடி பறக்கின்றது. நாளை கோட்டையிலும் நம் கொடி பறக்கும். விவசாயிகள் முதல் விஞ்ஞானிகள் வரை கொண்டாடும் ஒரே தலைவன் நம் தளபதி.
என் அன்பு மகள் மழலையர் பாசறை பொறுப்பாளர் ஸ்ரீ பைரவி அவர்கள் உரையாற்றுவார்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தூங்கும் புலியை கரை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்குறு பகைவனை இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம், நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம். நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முறை சரிவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலாராட்சி கூண்டாடு போயிட்டு கொட்டடா முரசம். நறுமண சோலையில் நரி போக விட மாட்டோம். நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முறை சரிவாய். வெறிகொண்டு புகுந்த அயலாராட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசம். பொங்கு தமிழர்களுக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்கு. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.
நாங்க வந்து ஆறுதலை தான் பெருசா எடுத்தோம். நாங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன. அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசா எதிர்பார்க்கறேன் சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, என் கணவனோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது. தகவல் தெரிஞ்சோடனே நான் போய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு அவர் நேர்ல வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல. சொல்லியிருந்தாங்க நாங்க வந்து நேர்ல வரணும், நாங்களா போக விருப்பம் இல்லை.
உன் காசு இருபது ரூபாய் எனக்கு எதுக்கு? அதை உன்கிட்ட திருப்பி கொடுத்துடலாம் தான் எடுத்து வந்தேன். கரெக்டா?
தெரியாது.
அந்த நம்மள அரே நம்மளை பத்தி கொஞ்சம் பெருமையா ஆ
தேவர் திருமண ஜெயந்தி விழாவை ஒட்டி தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக எங்களுடைய தலைவரின் அறிவுறுத்தலின் பேரில்
இந்த இடத்துக்கு இருக்கு தலைவர் வராரு, உன்னை இட்டுன்னு வந்தேன் நானு, அவர் உன்னை அறிவுறுத்தினாரா? ஆ, என்னை பத்தி மட்டும் பேசு.
எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தலைமையில் இன்று வந்து தேவர் திருமணார் அவர்களுடைய குரு பூஜையை முன்னிட்டு இங்கே வந்து மாலை இங்கே மாலை அணிவித்திருக்கிறோம். அடுத்ததாக பசும்பொன் செல்லவிருக்கிறோம். தேவர் திருமண அவருடைய குரு பூஜையில் கலந்து கொள்வதில் கண்டிப்பாக எல்லோருடைய எங்களுடைய ஒரு வாழ்க்கையில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறோம்.
என்ன இவன் மட்டும் பசும்பொன் செல்ல இருக்கணும்னு சொல்றான், அது பிளானே இல்லையடா. டே தம்பி என்னடா
வழங்கிய ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். அவருடைய வாழ்க்கை அனை அனைவரும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாடமாக அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு உதாரணமாக இருக்கும்.
என்ன இவன் என்னென்னமோ பேசுறான், நமக்கு இதெல்லாம் என்னன்னு கூட தெரியாது. திடீர்னு நம்ம பக்கம் மைக்கிட்டு விட்டா என்ன பண்றது?
அதில் கலந்து கொண்டதில் எங்கள் தலைவர் சார்பாக, அனைவரும் சார்பாக, எங்களுடைய பொதுச்செயலர் சார்பாக மிகப்பெரிய மகிழ்ச்சியாக நாங்கள் கருதுகிறோம். நன்றி.
நீ எங்க நிக்கி நிக்கி எனக்கு கைகள் உதிருதுப்பா. அப்பா முடிச்சிட்டாண்டா வாரா எப்படி?